எல்லாருக்கும் ஹாய். இந்த செடி என்ன அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். இந்த செடி வந்து சொடக்கு தக்காளி செடி. ஓகேவா? உங்களுக்கு கீழே பார்த்தா அந்த பழம் எல்லாமே இருக்கும். இதுதான் சொடக்கு தக்காளி செடி. இது எதுக்கு இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம சின்ன பிள்ளையில விளையாண்டுருப்போம்ல, எடுத்து நெத்தியில் டப்புன்னு அடித்தா சொடக்குன்னு ஒரு சத்தம் கேட்டுட்டு அது அப்படியே ஓப்பன் ஆகும். உள்ளே இருக்கிற பழத்தை நம்ம சாப்பிட்ருவோம். அதே தான், அதனால தான் இதுக்கு பேர் சொடக்கு தக்காளி. ஓகே, இந்த சொடக்கு தக்காளியில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். முக்கியமான விஷயம் வந்து இந்த சொடக்கு தக்காளியில் vitamin A and vitamin C வந்து இருக்கிறதுனால நம்மளுடைய உடம்புக்கான எல்லா இரு எதிர்ப்பு சக்தியையும் இந்த விட்டமின் சி ஏ வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தில் சுகர் அளவு இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா நீட்டாக நம்மளுக்கு வந்து மா ரொம்பையும் போகாமல் கீழேயும் வராமல் ஒரே சீராக இருக்கிற அளவுக்கு அது வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஓகேவா? நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்குது, சுகரோட லெவலையும் நம்மளுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு கொடுக்குது. இதை சாப்பிடும்போது நம்ம வயிற்றுல வாயில் அந்த மாதிரி புண்ணு ஏதாவது இருந்ததுனாலும் அது வந்து நம்மளுக்கு க்யூர் பண்ணி கொடுத்துருது. ஸோ இந்த அளவுக்கு வந்து இதில் வந்து ரொம்ப சத்து இருக்குது. ஸோ நீங்களும் டெய்லியும் இந்த இது வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் அந்த பழத்தை பிடுங்கி சாப்பிடுங்க, இல்லைன்னா அந்த இலையை பிடுங்கி கீரை மாதிரி வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. ஓகேவா? அந்த பழம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உள்ளே பழம் நல்லா பழுத்ததும் உள்ளே இருக்கிறது வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். இந்த இதில் வந்து அது காயாக இருக்கிறதுனால பச்சை கலரில் இருக்குது.